ranipet மாவட்டத்தில் எட்டு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடம், பள்ளி கட்டிடம், புனரமைக்கப்பட்ட குளம் உள்ளிட்ட வளர்ச்சி திட்டப் பணிகளை தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதன்படி மேல்விஷாரம் நகராட்சியில் பொதுமக்களுக்கு மருத்துவ சேவையை எளிதில் வழங்குவதற்காக ரூபாய் இரண்டு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட முப்பது படுக்கைகள் மற்றும் நுழைவு கூடம், காத்திருப்பு கூடம், மருந்தகம், ஸ்கேன், பிரசவ அறை, அறுவை சிகிச்சை அறை, பச்சிளம் குழந்தைகளுக்கான அறை, இரத்த வங்கி உள்ளிட்ட வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலைய கூடுதல் கட்டிடத்தை அவர் திறந்து வைத்து பார்வையிட்டார். மேலும் வாலாஜா அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஐந்து லட்சத்து அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய் மற்றும் ROUND TABLE INDIA மூலம் பதினேழு லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் ரூபாய் என மொத்தமாக ஐம்பத்தி மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வகுப்பறை கட்டிடம், நகராட்சி இருபாலர் நடுநிலைப் பள்ளியில் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நான்கு வகுப்பறை கட்டிடம், வாலாஜாபேட்டை நகராட்சி மார்க்கெட் நடுநிலைப் பள்ளியில் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நான்கு வகுப்பறை கட்டிடம் ஆகிய பள்ளி கட்டிடங்களையும் அவர் திறந்து வைத்தார்.
ஸ்போர்ட்ஸ்மேன் இங்கேருந்து ஹாக்கி, வாலிபால் டீம்லாம் நிறைய விளையாண்டுருக்கீங்க, நிறைய ச- சாதனை பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு தொடர்ந்து படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ, படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதே அளவுக்கு உங்களுடைய ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி.
வாலாஜாபேட்டை நகராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் வாலாஜாபேட்டை பேருந்து நிலையம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்டுள்ளதுடன் பேருந்து நிலைய மேற்கூரை ranipet சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ளது. மேம்படுத்தப்பட்ட வாலாஜாபேட்டை பேருந்து நிலையத்தையும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டார்.
பின்னர் வாலாஜாபேட்டை நகராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒன்று புள்ளி மூன்று ஒன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டுள்ள பூண்டி சாமியார் குளத்தையும் அவர் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஜெகத் ரட்சகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் J L Eswarappan, A M Muniratnam, மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா, மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், நகராட்சிகளின் நிர்வாக மண்டல இயக்குநர் லக்ஷ்மி, மாவட்ட சுகாதார அலுவலர் செந்தில்குமார், நகரமன்ற தலைவர் ஹரிணி தில்லை, துணைத் தலைவர்கள் கமலராகவன், குல்சார் அகமது மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.